உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. கும்ப ராசி கும்ப லக்னம், நீங்கள் ரெண்டில் எதுவாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் கும்ப ராசியாக இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். திருமண வாழ்க்கை பொதுவாக கும்பராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் நிலையானதாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். கும்பம்னு அப்படின்னு சொல்லிட்டாலே அது நிறைகுடம், அது தழும்பவே தழும்பாது, பெருசாக ஒன்றும் வெளியில் காமிச்சிக்காது. இதில் என்னன்னா, இந்த சதயம் கும்பம் சூப்பர், அவிட்டம் கும்பமும் சூப்பர், இந்த பூரட்டாதி கும்பம் மட்டும் கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் ஏற்படும். அவிட்டம் கும்பம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இவங்க என்ன நிலையில், என்ன கிரேடில், என்ன ரேங்க்கில் இருக்காங்களோ இதை விட ஒரு பல மடங்கு அதிகமான ஒரு நல்ல இடத்துல உங்களுக்கு பொண்ணோ பையனோ கிடைச்சிரும். யாருக்கு? அவிட்டம் கும்பம். அவிட்டம் கும்பம் அதிர்ஷ்டம். சதயம் கும்பம் நல்ல பேர் புகழ், நல்ல உத்தியோகம், நல்ல பணக்கார வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, ஏழ்மையிலும் நேர்மை, வறுமையிலும் உண்மை. அந்த மாதிரி சதயம் கும்பம்னா நம்ம ஏதோ சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. குப்பையில் இருக்கக்கூடிய மாணிக்கம் யார்? சதயம் கும்பம் யாருங்க? குப்பையில் இருக்கக்கூடிய மாணிக்கம். அவங்க வெளியில் தெரிஞ்சிட்டாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு வேலையால் கிடச்சிட்டாங்கன்னா அந்த முதலாளி அதிர்ஷ்டக்காரன்னு அர்த்தம். அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள். இல்லை அவங்களுக்கே கூட ஒரு தொழில் அமைஞ்சு போச்சுன்னா அற்புதமாக கொண்டு வருவாங்க. கீழே அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களெல்லாம் சிறப்பாக கவனிச்சுப்பாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த சதயம் கும்பம். பூரட்டாதி கும்பம் வெறும் கனவு மட்டும்தான். அதிகமான ஆசைகள் இருக்கும். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு ஆசைகள் இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றி கொள்வதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள மாட்டாங்க. அதுதான் விஷயம். போராடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கொண்டே இருப்பார்கள். கடுமையான கமிட்மெண்ட்டில் போய் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. நல்ல கமிட்மெண்ட்டில் போய் மாட்டிப்பாங்க. காத்தால் எழுந்தோடனே எப்படி பண்ணணும், அவங்களுக்கு வெந்நீர் போட்டு தரணும், இங்கே பசங்களுக்கு கட்டணும், அடுத்து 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 அவங்களுக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பணிகள் இருந்து கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கணும், ரன்னிங்லேயே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இது சதயம் புரட்டாதி கும்பம். அப்போது திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலே எனக்கு தெரிஞ்சு 70% கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான திருமண வாழ்க்கை அமைகிறது.
இயற்கையாகவே 70% கும்ப ராசி அன்பர்களுக்கு இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அற்புதமான துணை அமைந்து விடுகிறது. அதே சமயம் 30% கும்ப ராசி அன்பர்களுக்கு நிறைய இந்த புரட்டாதி கும்பம்லாம் சிக்கலில் போய் மாட்டிக்கும், காதலில் போய் மாட்டிக்கும், தகுதியே இல்லாத இடத்துல போய் மாட்டிக்கும், காதல் திருமணங்களை போய் மாட்டிக்கிறது, எங்கேயாவது போயிட்டு நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிக்கலில் போய் மாட்டிக்கிறது. இதெல்லாம் ஒரு 30% கும்ப ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று ஏறக்குறையத்தான் அமைகிறது, கொஞ்சம் பெட்டராக இருக்காது. ஆனால் 70% கும்ப ராசி அன்பர்கள் உயர்ந்த வாழ்க்கை, பெஸ்ட்டு ஒரு காம்பினேஷன், ஒரு best relationship, best friendship, best understanding life, இதெல்லாம் கிடைக்கக்கூடியது கும்பத்துக்கு தான். அருமையான வாழ்க்கை துணை, நல்ல குணமானவங்க, அவ வச்சு காப்பாற்றக்கூடியவர்கள், இதெல்லாம் பெஸ்ட் லைஃபாக கும்பராசிக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. அவங்க அவங்க ஜாதக கர்மா பிரகாரம் வேண்டுமானால் அந்த 30% கும்ப ராசி அன்பர்களுக்கு மட்டும் மாறுபட்ட திருமணங்கள் நடைபெறுகிறது, குலம் மாறி நடக்கக்கூடியது, அல்லது படிப்பு இல்லாமல் இந்த மாதிரி மாறுபட்ட திருமணங்கள் குலம் மாறி நடந்து விடுகிறது. இதெல்லாம் கர்மா தைரி, கர்மாவை அடிப்படையாக கொண்டது. இதெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், காப்பாற்றணும்னு அவங்க தலையில் எழுதியிருக்கணும், அப்புறம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் வந்து சேரணும், அதுக்கப்புறம் பரிகாரம் சொல்லி அதை அவங்க ஒழுங்காக செய்யணும். அப்போ இயற்கையாகவே கும்பராசியுடைய திருமண வாழ்க்கை 70% பெட்டராக, சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக அமைந்து விடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லையா, அப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் சிவாலயத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கோ, சிவனுக்கும் பண்ணலாம், அம்பாளுக்கும் பண்ணலாம், ஒரு பால் தயிர் அபிஷேகம் செய்வித்து ஒரு தயிரன்னம் நிவேதனம் செய்து அந்த தயிர் சாதத்தில் மாதுளம்பழம் அதை போட்டு, அதே போல் உலர் திராட்சை அதையும் போட்டு விநியோகம் செய்வது சிறப்பு. திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை, கஷ்டமாக இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமையில் சிவனுக்கும் அம்பாளுக்கோ ஒரு பால் தயிர் அபிஷேகம் செய்வித்து தயிரன்னம் போட்டு அதில் உலர் திராட்சையும் மாதுளம் பழமும் போட்டு ஒரு 4 பேருக்கு 10 பேருக்கு விநியோகம் செய்வீர்களே ஆனால் அதெல்லாம் ஒரு சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஸோ கும்பராசி என்பர்களே, நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்து நாம் சொல்கிறது எல்லாமே ஜென்ரல் டாபிக்ஸ் தான் இது. ஸோ அந்த பாவம் எப்படி இருக்கும், நான் அதிலேயும் ஒரு சில துளிகள் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏழரை சொல்லினா அதில் ஒரு துளிகள் சொல்லியிருக்கிறோம், சின்ன ஒரு ட்ராப்பு தான் சொல்லியிருக்கிறோம். ஸோ அது ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அதை தோணும். அவங்க எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்காங்க, அந்த சமயத்தில் சொல்லும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான வார்த்தைகள் வருது, இது எல்லாமே தெய்வ அனுகூலம் தான். அவங்க செய்யக்கூடிய பூஜைகள் அது மூலியமாக வரக்கூடியது தான். ஸோ கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன விஷயம் சரியாகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். சரியான வழிகாட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.